ஒரு அழகான காட்டில் பல விலங்குகள் சந்தோஷமாக வாழ்ந்தன. அங்கே சிங்கம் ரோமன் சிங்கம், நான் ரோமன், இந்த காட்டின் ராஜா. ஆனால் நான் கோபப்பட மாட்டேன், நண்பர்களை விரும்புவேன். மான் மாயா, நான் மாயா, ஓட வேகமா ஓடுவேன், ஆனா சும்மா பயமா இருக்கும். குரங்கு குயிலன், ஹாய், நான் குயிலன், மரத்திலிருந்து மரத்துக்கு ஜம்ப் பண்ணுவேன். சிரிப்புடன் குரங்கு சிரிக்கும் சத்தம். நரி நெஹா, நான் நெஹா, நான் சற்று சுழற்கதைகளை கேட்பதற்கும் சொல்லுவதற்கும் விரும்புவேன். தெரிந்த சிரிப்பு. மரநாய் மணி, நான் மணி, நான் எல்லாருக்குமே சின்ன நண்பன், நம்பிக்கையா இருங்க, எல்லாம் சரியாகும். ஒரு நாள் ஒரு பிரச்சனை. காட்டுக்குள் புது விலங்கு வந்தது. ஒரு பேய் மாதிரி ஒலிக்கும் யானை. அனைவரும் பயந்து விட்டார்கள். யார் இதை எதிர்க்க முடியும் என்று யோசிக்கிறார்கள். அப்பொழுது சிங்கம் ரோமன் சொன்னான், நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்கிறோம் என்றால் எந்த தடையும் நம்மை வஞ்சிக்க முடியாது. புதிய ஒலி கேட்டது. அனைவரும், ஓஹோ, அந்த சத்தம் என்ன? யாரோ வருகிறது போல இருக்கு. சிங்கம், பயப்பட வேண்டாம், நாம் அனைவரும் ஒன்றாக இருக்கிறோம். விலங்குகள் தலையசைக்கும். யானை வரும். பின்னர் உண்மை தெரிய வருகிறது. யானை தூங்கும் போல் நடக்கிறது. ஓசை வரும். அந்த யானை தூக்கத்தில் நடந்தது. அது பயங்கரம் இல்லை. அந்த நாள் முதல் எல்லா விலங்குகளும் உண்மையான நண்பர்களாக சேர்ந்தனர். ஒன்றாக வாழ்ந்தனர், விளையாடினர், மகிழ்ந்தனர். அனைவரும் சேர்ந்து நண்பர்கள் என்றால் பயம் இல்லை. விலங்குகள் சிரிக்கின்றன. ஹா ஹா ஹா, நம்மாலே பயந்துட்டோம்னு நம்பவே முடியல. அனைத்து விலங்குகளும் ஒன்றிணைந்து அந்த யானையை சந்திக்க சென்றனர். ஆச்சரியமாக அந்த யானை ஒரு தூக்கத்தில் நடக்கும் யானை என்பது தெரிய வந்தது. அது ஒரு கனவில் நடந்து கொண்டு வந்து விட்டது. எல்லோரும் சிரித்து மகிழ்ந்தனர். அந்த நாள் முதல் அவர்கள் அனைவரும் தினமும் ஒன்றாக விளையாடினர், வேலை பார்த்தனர், பாடல்கள் பாடினர். முடிவு: நண்பர்கள் ஒன்றாக இருந்தால் எந்த பயமும் இருக்காது. ஆ, நண்பர்கள் ஒன்றாக இருந்தால் எந்த பயமும் இல்லையே. அன்பும் ஒற்றுமையும் சேரும்போது காட்டே ஒரு விருந்து போல மகிழ்வானது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி.